குரங்க பிடிக்கிறதே சிரமம் அதுலயும் குரங்கு கைய வேற ஒடிக்கணும் ஒரு குரங்கு இல்ல ரெண்டு குரங்கு அது பிடிச்சி பிடிக்க கூடாது யானை பாலை எப்பயா கறக்குறது யார் பாத்து கறக்க முடியும் ஒரே மீதியா எவ்வளவு ஒரே மீதியா மிதிச்சு போட ஆனாலும் சொன்னாரு இது அப்படி இல்ல கதை இதுக்குள்ள மகத்துவமான அர்த்தம் இருக்கு சித்தர் பாட்டு இப்ப ரெண்டு குரங்கு குரங்குக்கு முசுன்னு ஒரு பேர் இருக்கு கரூரை தலைநகராக கொண்டு ஆண்ட மன்னன் முசுகுந்த சக்கரவர்த்தி முசு என்றால் குரங்கு குந்தம் என்றால் ஆயுதம் அந்த மன்னன் குரங்காக இருந்தான் முற்பிறவியிலே ஒரு வில்வ மரத்தில் உட்கார்ந்து கீழே இருந்த சிவலிங்கத்து மேலே அந்த குரங்கு சேட்டையோட கிளையை உழுப்பியதனால் அந்த வில்வ இலை விழுந்தது பார்வதி வெகுண்டு பார்க்க பரமசிவன் சொன்னாராம் விழுந்தது அது அசாசகமா செஞ்சாலும் விழுந்தது வில்வம் தானே அல்வானா இனிக்குத்தானே செய்யும் அதனால அவன் விழுகாது வெகுளாது அவனுக்கு ஒரு வரம் கொடுப்பம் கொடுத்தது மறு சக்கரவர்த்தியாக புறப்பாயின்னு வரம் கொடுத்தாரான் சிவபெருமான் அப்படி சக்கரவர்த்தியா பிறக்கணும்னு சொன்னோடனே குரங்கு கேட்டுக்கிச்சான் ஐயா நான் சக்கரவர்த்தியா பிறந்தாலும் இந்த முகம் ஆறாம எனக்கு இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டதுனாலதான் குரங்கு முகத்தோட குந்தம் என்ற ஆயுதத்தோட வந்த மன்னன் முசுகுந்த சக்கரவர்த்தி எங்க கரூரை தலைநகராக கொண்டு ஆண்டான் அந்த முசுன்னா குரங்கு தானே ரெண்டு குரங்குனா என்ன சொல்லணும் முசுன்னா குரங்கு முசு முசுன்னா ரெண்டு குரங்கு புரியுதா இல்லையா முசு முசு ரெண்டு குரங்கு சொல்லணும் கைய ஓடிக்க சொன்னாலே முசு முசுவோட கைய சேர்த்தா